சுட்டெடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ நீங்களுமே வந்து அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கள் வீட்டை தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விடிய காலமே நல்ல ஒரு மழை, அப்படியான ஒரு மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா மழை வந்து நல்ல சூப்பராக பெஞ்சோன்றிருக்கு பாருங்க, அப்படி எல்லாம் மழை பெய்யுதுன்னு சொல்லி. அப்போ இந்த மழை பொழுதுக்குள்ளே நல்ல சூப்பராக ரொட்டி சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். வெங்காயம் மிளகாய் போட்டு பொரித்து சாப்பிட்டா. அப்போ அதுதான் வந்து நான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க நாங்கள் செய்வோம், என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துட்டு நாங்கள் செய்வோம். வாங்க. இவ்வளோ காகம் வந்து நிற்குதுன்னு சொல்லி மழை நேரம் என்றாலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மழை விட்ட கேப்புக்கு காகங்கள் இப்படி வந்து நிற்கிறது வழக்கம். அப்போ இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்ந்தாரு சொட்டு நேரத்துக்கு மழை விட்டோன்னே வாக்கள் எல்லாம் நனைஞ்சு போய் வந்திருக்கணும் பாருங்க. வீட்டை முத்தம் ஃபுல்லாக வெள்ளம். அப்போ நான் அங்கே தான் நின்று நம்முடைய கிழமை. அப்போ இஞ்சால வர்றதுக்கு மழை விடும் விடும் என்று பார்த்து பார்த்து கொண்டு வந்தால் மழை விட்ட பாடில்லை. அப்போ குடையம் எடுத்துக்கொண்டு நான் இங்கே வந்துட்டேன். நான் ஜோதிச்சு கொண்டு வந்தது இங்கே எந்த வீடு ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருக்குமெண்டு. ஆனால் கடவுள்கிட்ட புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பெருசாக வெள்ளமே இல்லை. ஆனால் பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்து போட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் வச்ச மரக்கன்றுகள் கொஞ்சம் எல்லாம் சரிஞ்சு கீழே விழுந்து போய் கிடந்தது. அப்போ எனக்கு உண்மைக்குமே பார்த்தோன்னு வந்து சரியான கவலையாக போயிட்டு, சரி போய் அதை கட்டுவோமெண்டா மழை விடும் விடுமெண்டா மழை விடுற பாடே இல்லை. அதுக்கு இடி முழக்கம் வர கடைசியாக வச்சேன். இதை கட்டி போட்டு அப்படியே முழுவோமண்டு நனைஞ்சு நனைஞ்சு கட்டி போட்டு முழுவோமண்டா இடி முழக்கம், சரியான இடி முழக்கம், மின்னலண்டா அப்படியே வெட்டிச்சு பிளக்குற மாதிரி மின்னுது. அப்போ நான் இது சரி வரான்னு சொல்லி போட்டு மழை விட்டா அப்புறம் எல்லாத்தையும் கட்டி போடு எங்களோட வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டு வந்தால் ஒரு 8, 8:30 இடையில மழை ஃபுல்லாக விட்டுட்டுது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மரமுமே வந்து தடி வச்சு எல்லாம் கட்டி போட்டு இன்றைக்கு நான் மதிய உணவாக பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போனேன்டா, நல்ல வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ரொட்டி சுட போகிறேன். ஏன் இன்றைக்கு திடீரென்று ரொட்டி சுட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒன்று விற்சது, நல்ல முட்டுக்காய் தேங்காய் இங்கே பாருங்க. அப்போ முட்டுக்காய் தேங்காய் போட்டு ரொட்டி சுட்டு சாப்பிட்டா உண்மைக்குமே வந்து சூப்பராக இருக்கும். அப்போ நான் இன்றைக்கு இந்த மதிய உணவாக பார்த்தீங்கன்னா ரொட்டி தான் சுட போகிறேன். அப்போ அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வோம்னுட்டு இதை காணொலியை அடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும், எங்களுக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ சரி, நான் வந்து மா எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சுண்டு மா தான் எடுத்து வச்சுக்கிறேன், வெள்ளை மா ஒரு சுண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல முட்டுக்காய் தேங்காய் பாவிக்கிறதுல நேற்று இரவு புட்டுக்கு எடுத்து போட்டு மிச்சம் கிடந்ததை அதை திரி வச்சுருக்கேன் பாதியில்.
அப்போ மற்றது பார்த்தீங்கன்னா உப்பு எடுத்து வச்சுக்கன், உப்பு தூள் உப்பு எடுத்து வச்சுக்கன். அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளியுமே வந்து ஒன்று போட்டால் உண்மைக்கும் சுவையாக இருக்கும். அப்போ உள்ளியும் ஒன்று எடுத்து வச்சுக்கன். அப்போ நாங்கள் இப்போ வந்து இது எல்லாத்தையும் வெட்டி போட்டு மாவெல்லாம் குழச்சி எப்படி ரொட்டி சுடுறதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ நான் வந்து முதலாவதாக பச்சை மிளகாயை உடைக்கிறேன். அப்படி உடைச்சி போட்டு குட்டி குட்டியாக வெட்டி போடணும். அப்போ தான் இந்த பச்சை மிளகாய் வாசம் வந்து ரொட்டியில எல்லாம் சேர்ந்து நல்ல சூப்பராக இருக்கும். அப்படி வெங்காயத்தையுமே வந்து நாங்கள் உரிப்போம். இப்போ சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ ஒன்று தெரியாத அளவுக்கு சின்ன வெங்காயம் பெருசாக விளையுது. ஒரு கடையில் சரியான பெருசாக கிடக்கு சின்ன வெங்காயம். இதுக்குள்ள நான் கொஞ்சம் எடுத்த சின்னதாக கிடக்கு, நல்ல பெருசாக இருக்குது. அப்போ நான் அவா கேட்டது என்ன பம்பா வெங்காயம்னு சொல்ல, இல்லை இது சின்ன வெங்காயம் தான் சொல்லி தந்தேன். ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சின்ன வெங்காயம் போட்டால் தான் உண்மைக்கும் ரொட்டி வெங்காயம் மிளகாய் ரொட்டின்னா அந்த ரொட்டின்ற சுவையை சின்ன வெங்காயம் தான் தரும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் போட்டு சுட்டு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். ஹெலி ஒன்று போகுது, சரியான சத்தத்தோட போய் கொண்டு. சரி, நாங்கள் அப்படியே உள்ளியையுமே வந்து சேர்த்து உடைச்சி எடுப்போம். பின்ன பார்த்தீங்கன்னா பெனங்காணி இலியான் வந்து மோசமாக கிடக்கு. எப்படி கூட்டி வச்சு துப்புரா வச்சுருந்தாலும் இலியான் போகிற வாடன்ட்டு இல்லை. இந்த பெனம்பழ சீசனுக்கு கூடுதலாக இலியான் வரும். அங்கே வீட்டையும் அப்படித்தான் சரியான இலியான் இடைக்கிட முப்பண்ணி எல்லாம் விட்டாலும் அது இலியான் குறையாது. வெங்காயம் வெட்டை கண்ணெறியலை, உள்ளி வெட்டை கண்ணெறியுது.
கிரில் கல்ல வச்சது வெளியால் பார்த்து பார்த்து சமைக்கிறதுக்கு யார் வரினம் யார் போயினம் கேட்டு திறந்து கிடந்து ஒரு தரம் தெரியுது. ரைட், ஒரு மாதிரி எல்லாமே வந்து உடைச்சி எடுத்தாச்சு. அப்போ இது நாங்கள் இப்படி வச்சு போட்டு இதை இனி கழுவுவோம் வடிவா. நாங்கள் தேங்காய் பூக்க வெங்காயம் மிளகாய் வெட்டி போடுவோம் உங்களுக்கு. அப்போ நல்லா குட்டி குட்டியாக பச்சை மிளகாய் வெட்ட வேணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு உள்ளி எல்லாம். அப்போ நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால் இது இவ்வளோத்தையுமே வந்து மாவுக்குள்ளே போட போகிறேன். சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் உப்பு போட போகிறோம். தேவையான அளவு உப்பு போட வேணும். அடுத்த டைம் என்ன செய்ய போகிறோம்னா எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். சரியோ? சித்தி நாளைக்கும் நான் வீடியோவுக்கு வரணுன்ட்டு போனவர் நேற்று வந்து அந்த மழை தானே கூட்டி கொண்டு வரல. சரி, நாங்களும் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்படி குழச்சிட்டோம் தானே. இனி என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ள தண்ணி சொட்டு சொட்டா விட்டு குழைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்ல வடிவாக காணும். அப்போ நாங்கள் இப்படி அடியில் கிடக்கிற எல்லாம் சேர்த்து அப்படியே குழச்சி நல்ல வடிவாக எடுப்போம். சரி, நாங்கள் இந்த கட்டத்தில் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால் சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு குழைக்க வேணும். நான் தேங்காய் எண்ணெய் அங்கால வச்சுட்டு டப்புன்னு எடுத்துட்டு வரேன்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் வந்து விடுவோம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டனாடி கொஞ்சம் மா வந்து இப்படி இருக்குது. அந்த என்ன சொல்கிற பிடிச்சி கொள்ளலாம் போயிட்டுது. அப்போ நான் வந்து வடிவா எல்லாம் பிடிச்சி இங்கே 5 மா வந்து வந்திருக்கு, 5 ரொட்டிக்குரிய மா. அப்போ நான் இனி எண்ணெயை கொதிக்க வச்சுட்டேன். எண்ணெய் கொதிச்சோடனே நாங்கள் ரொட்டியை போட்டு பொரிப்போம் அப்படியே. அப்போ கையை சொட்டு எண்ணெய் பூசுவோம், அப்போ தான் பிடிவிடும். சரி, எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு வந்துட்டு அப்போ நான் வந்து இந்த ரொட்டியை தட்டி போட்டு போட போகிறேன். அப்படியே நாங்கள் அடுத்ததையுமே வந்து பிடிப்போம். பாருங்க, மரக்கறி எண்ணெய் கேட்க தேங்காய் எண்ணெய் தந்து விட்டார். அது எப்படி நுரைக்குதுண்டு. தேங்காய் எண்ணெய் வந்து மழை மழை நுழைச்சி கொண்டிருக்கும். அப்போ மரக்கறி எண்ணெய்ண்டா நுரைக்காது. இது வந்து மரக்கறி தேங்காய் எண்ணெய் தந்துட்டார். தேங்காய் எண்ணெய்ண்டா நுழைச்சி கொண்டே இருக்கும் அப்படியே. நாங்கள் வந்து மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். கறி கொதிக்கிற மாதிரி நுரைக்குது.
கடையில் எப்படி சாமான்கள் விற்கிறோம் கொடுக்கிறோம் தெரியாம கிடக்கு. சர்க்கரை எல்லாம் வெறும் சீனி கட்டி தான். இன்றைக்கு நான் விடிய கிழமை பயரை வச்சு நான் பயரை சாப்பிடுவோம்னுட்டு, அப்போ வெள்ளை சீனியை போட்டேன்னு சாப்பிடுவான்னுட்டு சர்க்கரை போட்டால் நல்லா இருக்கும். அப்போ ஒரு சர்க்கரையை எடுத்து போட முடியல, சர்க்கரை வந்து களி மாதிரி கிடக்கு சர்க்கரை. அப்போ அந்த சர்க்கரையை எடுத்து ரெண்டு துண்டு எடுத்து வெட்டிட்டு போட முடியல, அது நசியவே நசியுது. சீனி கட்டி விட்டு நசியுது அப்படியே. அன்றைக்கு ஒரு நாள் சீனி பானி அவளுக்கு காய்ச்சி போட்டு விடுவோம்ட்டு சீனி பானி காய்ச்சினா சர்க்கரையில் சர்க்கரை பானி காய்ச்சினா சர்க்கரை வந்து அடியில் அப்படி அந்த அடியில் வந்தது. அப்படியே சீனியாக கிடக்கு. சீனி வெறும் வெள்ளை சீனி. ஏன் இப்படி எல்லாம் செய்யணுமோ தெரியாம கிடக்கு உண்மையா. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் இன்னும் கொஞ்சம் முருவ விடுவோம், இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் திருப்பி திருப்பி விடணும் முடைக்கடை. அப்போ தான் ரெண்டு பக்கமுமே வந்து நல்ல வடிவாக வேகி வரும். இல்லாட்டி அப்புறம் ஒரு பக்கத்துக்கு அளவு வேகாமல் பச்சையாக இருக்கும் நடுவுக்குள்ள. சரி, பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வேகிட்டுது. நான் வந்து இப்போ எடுக்க போகிறேன். எண்ணெயை கொஞ்சம் படிய விட்டுட்டு எடுப்போம். சரி, நாங்கள் வந்து அடுத்ததையுமே வந்து போடுவோம். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டுது. அப்போ நான் வந்து அஞ்சையுமே சுட்டுட்டு நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல சூப்பரான ரொட்டி வந்து சுட்டு எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ நீங்களுமே வந்து இப்படி சுட்டு சாப்பிட்டு பாருங்க, உண்மைக்குமே நல்ல சுவையாக இருக்கும். அப்போ நான் வந்து டெய்லி இப்போ சாப்பிட்றேன் இல்லை ரொட்டி, அதில் இன்றைக்கு கன நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் இந்த மழை டைமுக்கு உண்மைக்குமே இது இப்படியான சாப்பாடு தான் மதியம் சாப்பிட நல்லா இருக்கும் முன்னாடி சுட்டது. அப்போ நீங்களுமே வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, உண்மைக்கும் நல்ல சுவையாக இருக்கும். அப்போ நாளைக்கு நான் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நன்றி.